எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு கதை கேட்கலாமா? Welcome to GK natural studios. காக்கா ஏன் கருப்பாச்சு? ரொம்ப காலத்துக்கு முன்னாடி காக்கா வெள்ளையாக இருந்துச்சான். அப்போ எல்லாம் காக்காவும் ரொம்ப தூரமாக சூரியன் வரைக்கும் பறந்து போகுமா. சூரியபூர் நாட்டோட ராஜாவுக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு அழகான இளவரசி பிறந்தாங்களாம். குழந்தையில இருந்து வீட்டை விட்டே வெளியே வராமல் பெரியவங்களாகி வெளியே விளையாட வந்தாங்களாம். அவங்க பேர் அற்புதா. அவங்க விளையாடுறத பார்த்த சூரியனுக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சி போச்சான். இளவரசிக்கும் சூரியனை பிடிச்சிடுச்சான். இரண்டு பேரும் எப்பயும் பேசிகிட்டே இருப்பாங்களாம். ரொம்ப நல்ல நண்பர்களாக மாறிட்டாங்க. ஒரு நாள் சூரியன் இந்த இளவரசிக்கு பரிசு கொடுக்க நினச்சதான். சூரியன் கிட்ட வரைக்கும் பறக்கிற காக்காவை கூப்பிட்டு பையில் சந்தனம், வாசனை திரவியங்கள், முத்து மாலை எல்லாம் கொடுத்து இளவரசி கிட்ட கொடுக்க சொல்லிச்சான். காக்கா அந்த பையை தூக்கிக்கிட்டு இளவரசி இருந்த அரண்மனையை நோக்கி பறந்து போகும் வழியில் திருமண ஊர்வலம் போயிட்டு இருந்தது. அது நிறைய பழங்கள், உணவுப் பொருட்கள் எடுத்துட்டு போனாங்க. காக்காவுக்கு கொஞ்சம் உணவாச்சும் கிடைக்குமேனு ஆசைப்பட்டு பையை ஒரு மரத்தில் மாட்டிக்கிட்டு திருமண ஊர்வலத்துக்கு போச்சான். மரத்துக்கு கீழே இருந்த ஒருத்தன் பையை பார்த்து மரத்தில் ஏறி பைக்குள்ளே சூரியன் கொடுத்தது அனுப்பின எல்லா பொருளையும் பார்த்து சொக்கி போயிட்டானான். உடனே எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மரத்தில் இருந்த குப்பையை எல்லாம் பையில் எடுத்து போட்டுட்டு கிளம்பிட்டான். காக்கா நல்லா சாப்பிட்டு வந்து பையை எடுத்துக்கிட்டு இளவரசிக்கிட்ட சூரியன் கொடுத்த பையை கொடுத்துச்சான். திறந்து பார்த்த இளவரசிக்கு அதிர்ச்சி. இந்த சூரியன் ஏன் இப்படி பண்ணிடுச்சு, என் மேலே அன்பே இல்லை, எல்லாம் நடிப்புன்னு சொல்லிட்டு பையை தூக்கி போட்டுச்சான். மறுநாள் காலை சந்தோஷமாக இளவரசி பார்க்கலாம்னு வந்த சூரியன் அந்த பை கீழே கிடந்ததை பார்த்து ஏதோ தப்பு நடந்திருக்குன்னு புரிஞ்சிச்சான். பயங்கர கோபம் வந்துடுச்சான். காக்காவை கோபமாக பார்த்த உடனே காக்கா வெள்ளையாக இருந்த காக்கா கருப்பாக மாறிடுச்சான். அதனால தான் சூரியன் கிட்ட கூட பறக்க முடியாமல் போச்சான். கிட்ட இருந்த சூரியனுக்கும் கோபம் வந்து பூமிக்கு மேலே தூரமாக போயிடுச்சான். இந்த கதையிலிருந்து நமக்கு என்ன தெரியுது? கொடுக்குற வேலையை சரியாக செய்யணும், சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.